அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது நேர்காணலில் மனம் திறந்து பேசியிருக்கக்கூடிய காளியம்மாள் இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலின் போது வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியம்மாள் தான் இருக்க போறாங்க அப்படின்றதான் எல்லா கருத்து கணிப்பு தகவல்களுமே சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இதற்கு முன்னதாக ரவீந்திரன் துரைசாமி பாண்டேவும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு மயிலாடுதுறையில தற்போது காளியம்மாளுடைய வளர்ச்சி அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், அவங்களுடைய சொந்த தொகுதியான மயிலாடுதுறையில அவங்களுடைய உழைப்பிற்கு கிடைத்த ஒரு பலனாகவே இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது அப்படின்றதா ரவீந்திரன் துரைசாமி இதற்கு முன்னதாக நேர்காணலில் பேசியிருந்தார். இப்படி இருக்கும்போது கட்சிக்குள்ள ஏற்பட்ட ஒரு சில சலசலப்பின் காரணமாக காளியம்மாள் கட்சியை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்துச்சு. இது எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வச்ச பிறகு உண்மையிலேயே அந்த கட்சிக்குள்ள என்னதான் நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயமும், காளியம்மாளும் சீமானும் சமரசம் ஆனாங்களா இல்லையா, இன்னமும் அந்த பிரச்சனை தொடர்ந்துட்டு தான் இருக்கா அப்படின்ற கேள்விகள் நம்ம அனைவருக்குமே இருந்திருக்கும். இந்த எல்லா கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் தற்போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலுடைய நேர்காணலின் போது மனம் திறந்து பேசியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எனக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனஸ்தாபத்திற்கு முழுக்க முழுக்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் தான் காரணம். அவங்க அனைவருமே பார்த்த ஒரு வேலை தான் எங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவினையை உண்டு பண்ணிடுச்சு அப்படின்றத காளியம்மாள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் காளியம்மாள் சொல்லிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் வளர்ந்தாதான் கட்சி வளரும், கட்சி வளர்ந்தாதான் அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக முடியும், அதுக்காக முதல்ல என்னுடைய வளர்ச்சியை தான் நான் பார்க்கணும் அப்படின்றதுனால தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பண்ணியிருந்தாங்க அப்படின்றத இந்த நேர்காணலையே ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இவங்க இப்படி வெளிப்படையாக பேசுவதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, சீமான் காளியம்மாளை கண்டிக்கிற மாதிரியான ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு ஆடியோலேயே சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கட்சியை வளர்க்குற வேலையை பார்த்தா மட்டும் போதும், நீங்கள் தனியாக ஒரு கூட்டத்தை சேர்த்து அவங்களுக்கு ஃபோனு பணம் அப்படின்னு கொடுத்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கணும் அப்படின்னு எந்தவித தேவையுமே இல்லை அப்படின்னு கண்டிச்சிருந்தார். இதனுடைய வெளிப்பாடு தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணலில் இது ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காங்க. நான் வளரணும்னு நினைச்சது உண்மைதான், ஆனால் நான் வளர்ந்தாதான் கட்சி வளரும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணேனே தவிர தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு ஒரு செல்வாக்கை சேர்த்துக்கிட்டு கட்சியிலிருந்து விலகி வேற கட்சியில் இணையணும் அப்படின்னு நான் ஒரு இடத்துல கூட நினைச்சதில்லை. ஆனால் இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அப்படியே நேர்மாறாக சில பேர் பார்த்தீங்கன்னா புகுத்திட்டாங்க அப்படின்றதுனால தான் எங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. மற்றபடி அண்ணன் சீமானுக்கும் எனக்கும் எந்தவித இடத்துலையுமே மோதல் நடந்தது கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்பு இருந்த மாதிரி ஒரு அண்ணன் தங்கை போல தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த சமூக வலைதளங்களில் பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி பிரிவடைய போகுது அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா மனம் திறந்து இந்த நேர்காணலில் பேசியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.